அது அந்த செவுத்துல ஒன்று.
வணக்கம், Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாம் என்னைய போட்டு சித்திரவாதம் பண்ணுறாங்க. ரைஸ் வேணும், ரைஸ் வேணும், ரைஸ் வேணும், சிக்கன் ரைஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையில் எழுந்துச்சு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு தான் சாப்பாடு வேலை வந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து பிரியாணி அரிசி வேக போட்டிருக்கேன். பக்கத்தில் அடுப்பில் டீ கிடக்கு. இவங்களை கிளப்புறதுக்கே எனக்கு ஒரு நாள் வெளியில். இவங்க ரைஸ் கேட்குறாங்க, என்ன பண்ணுறது? எனக்கு தெரிஞ்ச மாதிரி இங்கே பாருங்களேன், முட்டைகோஸ் வெட்டி வச்சிருக்கேன், கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், அதுக்கப்புறம் குடமிளகா. சனிக்கிழமை சந்தைக்கு போகும்போது ரைஸ் போடுறதுக்காகவே ஸ்பெஷலாக வந்து குடமிளகா வந்து நான் வாங்கிட்டே வந்துட்டேன்.
நான் வாங்கும்போது ஒரு ரெண்டு கலரில் நிறையா கலர் இருக்கும், ஒரே ஒரு கலர் தான் கிடைக்கும்.
இந்த வாருங்க. இதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா காலையிலேயே போய் மரிதாசை விட்டு கொஞ்சம் கறி எடுத்துகிட்டு வர சொல்லியாச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டான்.
இவர் தான் அந்த ரைஸ் கேட்டுருவர்.
இவர் அவங்கெல்லாம் என்னை செப்பா வந்து அவங்க மனதில் உணர்ந்த தருணம் அந்த மாதிரி தான் தோணுது எனக்கு. இன்னைக்கு வந்து சிக்கன் ரைஸ் செஞ்சு நாங்கள் பிள்ளைகளை வந்து எப்படி ஸ்கூலுக்கு அனுப்புகிறோன்ற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க. இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்து ஒரு மார்னிங் ரொட்டீன் வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கொடுக்குதா வெட்ட விட்டா
அம்மா.
போய் பல்லவிளக்கி ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்க.
நீங்கள் போய் பல்ல விளக்குங்க, வந்து அதான் வந்து காஃபி குடிங்க.
காஃபி.
அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு அம்மாவை தொல்லை பண்ணாமல் அழகாக கிளம்புவீங்களாம். நான் அதை பார்ப்பேனா? எனக்கு தெரிஞ்ச மக்களே, இவன் வந்து தியோ வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கொஞ்சம் சமத்து. அவன் ஸ்கூலுக்கு கிளம்ப சொன்னால் கரெக்ட் டைம் கிளம்புறதுக்கு எல்லாம் பண்ணுவான். என் இன்னொரு மகன் டைம் நல்லா பார்ப்பான். லேட் ஆகிட்டு தான் லேட் ஆகிட்டு தான் கரெக்டாக சொல்லுவான்.
ஆனால் கிளம்ப மாட்டார்.
ஆனால் ப்ரெஸ்ஸை 1.5 மணி நேரம் வாய்க்குள்ளே கடவாக்குள்ளேயே வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பான் இன்னொருத்தன். இன்னொருத்தி இங்கே இருக்கிறவளை பற்றி சொல்லவா, சியாஞ்சி சியான்றாங்க. ஒருத்தி பல்ல விளக்கிட்டு பாத்ரூமுக்குள்ளே போயிடுவா, ஆனால் குளிக்க மாட்டா, நின்றுக்கிட்டே இருப்பா. ஏன் நிற்க, எதுக்கு நிற்கான்னு அவளுக்கு தெரியும்.
ஒருத்தி ட்ரெஸ்ஸே மாற்றிடுவா.
ஒருத்தி ட்ரெஸ்ஸை மாற்றிடுவா, சியான்றா. ஏன் ரூம்ல ஒரு கூத்து நடக்கும். பல்ல விளக்கி இங்கே இவங்களை கத்தி உமாலட்சம் போட்டு பாத்ரூமுக்குள்ள அவங்கள அனுப்பிடுவேன். இப்படி பாத்ரூமுக்குள்ள அனுப்பி விட்டுருவேன் குளிக்கிறதுக்கு. ரெண்டு பேரும் ஒன்றா போயிட்டாங்கன்னா யார் முதல்ல ஷாம்பு போடுறது சோப்பு போடுறதுன்னு மாற்றி மாற்றி அடே அடே அடேன்னு சொல்லுவாங்க பாருங்க. எனக்கு அப்போ வருவாங்க ஒரு தலை சுத்து, யாத்து அம்மா ஆரம்பிச்சுட்டாங்க இந்த அப்படின்ற மாதிரி தோணும். சிக்கனை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்து வந்தாச்சு. இதை பார்த்தீங்கன்னா 65 போடுறதுக்காக நான் மசாலா தர போகிறேன். அதுக்கு வந்து 65 பொடி,
அம்மா, பதினி.
மிளகா பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி,
மடையா பதினி இந்த மடையா பதினி இந்த.
கொஞ்சோண்டு சீரக பொடி. அந்த சிக்கன் 65 டேஸ்ட் நல்லா இருக்கிறதுக்காக கரம் மசாலா,
நான் பதினி.
கொஞ்சோண்டு பெப்பரு, மிளகு பொடி, கொஞ்சம் தயிர், பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடலை மாவு கொட்டிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சரியா? சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா விரவிக்கிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கேசரி பொடி எதுவுமே போடலை, ஏன்னா பிள்ளைகளுக்கு அது நல்லது இல்லைல்ல, அதனால் அது எதுவுமே சேர்க்கல. அப்படியே தான் பொரிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸுக்கு தேவையான எல்லா பொருளுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், முட்டைக்கோசு வெட்டி வச்சுருக்கேன்னா, சோறு வந்து வடித்து வச்சுருக்கேன். ஒரு முக்கால் வேக்காடு வச்சு சிக்கனை விரவி வச்சாச்சு. முட்டை இல்லாமல் இந்த மூக்கியூரில் தேடி தேடி முட்டை இப்போ தான் வாங்கிட்டு வந்தான் மரிதாசு. எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கனை வந்து பொரிக்க போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பில் வந்து பொரிக்கஞ்சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம் சிக்கன் பொரிக்கிறதுக்கு. இதே சட்டியில் தான் ரைஸையும் செய்ய போகிறேன்.
இப்போவே சீனியை போட்டுறது. அப்போ போட்டு சீனியை போட்டு ஆற்றிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால
சீனியை போட்டு ஆற்ற முடியாதுல்ல. இத்தனை இவ்வளோ டீ இப்போ காலியாயிரும். அதனால் இதிலே சீனியும் போட்டு எல்லாம் முடிச்சு விட்டு அப்படியே ஊற்றி கொடுத்துருது. ஆளுக்கு வர வர வாங்கப்பா. சரியா? எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கிடக்கிற பீஸுகளாக எடுத்து நம்ம வந்து போட போகிறோம். பிள்ளைங்களுக்கு தேவையான பீஸுகளை மட்டும் இன்றைக்கி இப்போ ரைஸ் செய்கிறதுக்கான மட்டும் பொரிச்சிட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக இவங்களுக்கெல்லாம் கஞ்சிக்கு பொரிச்சு கொடுக்க வேண்டியதை இப்போதைக்கு சதையாக எடுப்போம். அங்கே அநியாயம், சண்டை ஆரம்பம். அதே புள்ள
அம்மா தங்கப்பிள்ளை ஓடிருங்க,
என்ன இருக்குதா சியான்றா?
அடிச்சுட்டு போறானே பிள்ளைய.
ஆமாம், அவன் அப்படிதான், எதுக்கு எடுத்தாலும் இப்படிதான் பண்ணுவான். அவனுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது. என்னம்மா சியான்றா? என்னத்தா அண்ணா அடிச்சாகும். அரே
சுமித்ரா இப்போ டீ பொங்குது.
இவன் ஒருத்தன் நேரம் காலம் தெரியாம பொங்கிக்கிட்டு இருக்காங்க, நாங்களே பொங்கிக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் சாயந்தரம் வேலையாக வச்சு கொண்டு வராங்க.
பாலாக இருந்தால் பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கு?
பச்சை தண்ணி எப்படி பொங்கும்?
சீக்கிரமா தெரியும். நீங்க நானே போட்டு.
ரைஸ் கடையில் சீக்கிரமாக பண்ணுவாங்களா? இப்படி காமிங்க அவனை. ஏ ரைஸ் கடையில் சீக்கிரமாக பண்ணிடுறாங்களா எல்லாத்தையும்?
என்னது? ரைஸ் கல்ல.
அம்மா நான் ரைஸ் கடையிலேயாம்மா வேலை பார்த்துட்டு வந்தேன், எங்கம்மா இப்படி பேசுறீங்க? சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அப்படியே போட்டு திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க.
அழகா இருக்கு.
வேகட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குட்டீஸ்களுக்கு ஜெஸ்கின் வந்து டீ ஆற்றிக்கிட்டு இருக்கா. ஏறுங்க, 4 பேருக்கு ஒரே டைமில் தான் கொடுக்கணும், இல்லைன்னா சண்டை பிடிச்சிக்கோங்க. பாருங்க சண்டையை பாருங்க, சண்டையை பாருங்க, எல்லோரும் சண்டையை பாருங்க. இதான் டெய்லி நடக்கும். சண்டை விடுங்க தான். ஜாக்கி சான் ஃபைட்டு தான் ஓடுந்தா இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஒரே பொம்மை சேனலை பச்சு வச்சு சாவடிப்பாங்க போட்டு.
சியான்ற சைஸை பார்த்தா
கவிதா, வினிதா,
ஆனா அண்டா டக்கர் மாதிரி அடிச்சிருவேன் தான்.
ஏசுமா பாட்டு வைடா. எலும்பு மறைகளும் கிராமங்கள் பாழாய் கிடக்குது, பாட்டு வைடா. வண்டு
சியான்றா சியான்றாப்புல
இந்த அடிச்சிட்டாங்களா? நான் சொன்னேன்னா அடிச்சிட்டாங்களா உங்களெல்லாம்?
சியான்றாப்புல இருக்கிற சைஸ் வந்து என்ன ஒழுகுச்சு. அதான் சொல்றது, அக்கா அடிச்சு வந்துக்க அண்டா டக்கர் அடி.
யார் தான் அடிச்சா அண்டா டக்கர் அடி?
அவன் ஒரு வழியா எல்லாருக்கும் பிஸ்கட்டையும் டீயும் கொடுத்தாச்சு. அதுவும் பிஸ்கட் டீ எந்திக்க மாட்டாங்க, அதில் வேறு பிஸ்கட் வேற இருக்கணும். யாரு டீ பார்த்துக்கிட்டு என்னம்மா இங்கிட்டு வந்தா கறி
சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு.
பொரிச்ச கறி.
வச்சுக்க. நம்ம அடுத்து ரைஸ் போட்டுக்கிறலாம்.
இப்போ வந்து என்ன ரைஸ் போட போகிறோம்?
சிக்கன் ரைஸ்
கோழி வறுத்த சாதம்.
கோழி வறுத்த சாதமா? நல்லதுதான். கோழி வறுத்த சாதம் ரெடியாக போகிறது. இது பார்த்தீங்கன்னா என்ன வந்து அதே கறி பொரிச்ச சட்டிலே நம்ம ரைஸ் போட போகிறோம். இங்கே வெங்காயம். ஒரு நாள் ஜஸ்ட்லின் ரைஸ் சட்டி வாங்கிடுவோமா? இந்த இப்படியே இப்படி போடுறாங்க.
அதான் சந்தையில் வித்துச்சுல.
ஆமாம், ஒரு நாளைக்கு வாங்கணும் ரைஸ் சட்டி, அந்த கரண்டி நாங்களும் ரைஸ் கடைக்காரமாக தூக்கி தூக்கி போட்டு ரைஸ் போடுவோம்.
எப்படிலாம் ஒரு சம்பவம் நடத்தியிருக்கு.
என்ன சம்பவம்?
நிறையா எண்ணெய் இருக்கே, பாவம் தூக்க அடுப்பு துண்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது துண்டு எடுத்துகிட்டு வரப்போனேன். வர்றதுக்குள்ள எண்ணெயை காணோம். பார்த்தா பயில்வான் மாதிரியா இந்த
தூக்கி ஊத்திட்டேன்.
ஈய சட்டியை தூக்கி பாக்ஸில் ஊற்றிருக்கு. ஆண்டவரே, அது என்ன கையா இல்லை இரும்பான்னு கூட தெரிய மாட்டேங்குது.
சிங்கப்பெண்ணிய வேலையெல்லாம் பார்த்து பார்த்து பழகிருச்சு. ஜஸ்ட் நான் லைட்டாக கையை கொத்துருச்சு. அதை பார்த்துக்கலாம் பின்னாடி. சொல்லுவாங்களே, என்ன அந்த பாலத்தைகளை கை கலந்து விழுந்துச்சு, நீ பார்க்கலையா?
எங்கம்மா சதைய காணோம், எண்ணெயோட உருகி இருக்கும்மா.
இவ்வளோட என்ன நெக்ஸ்ட்டு முட்டைக்கோஸ்.
பாதி முட்டைக்கோஸ் கீழே, பாதி முட்டைக்கோஸ் பொறிக்கஞ்சட்டியில்.
போயா.
ஏ நல்லா கூட்டாக இருக்கியா, சூப்பராக இருக்கியா.
இப்படியே கொஞ்சம் உப்பு போட்டு லைட்டாக மிளகா பொடி இதில் போட்டு இறக்கினா அப்படியே சாப்பிட்றலாம்ல. சேலட்லேயே வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். சரி, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம்.
இதுக்கு போட்டிருக்கா, அதுக்கு போட்டிருக்கா, வர காய்கறிக்கு போட வேணாமா? என்ன நடுவில் கேப்பு
இதுதான் நான் உனக்கு வைக்க போகிற ஆப்பு.
மூஞ்சியை பாரு.
முட்டை நடுவில், நீ நடுவில் குழி பறிச்சுட்டு முட்டையை உடச்சுட்டு. நான் எப்படி சமைக்கிறேனோ அப்படி சமைப்பேன். இது வெந்துடும் நடுவுக்குள்ளேயே.
இவளுக்கு மட்டும் தான் my kitchen, எனக்கெல்லாம் வந்து வெளியே இருக்கும் கிச்சன்.
ஏய், இப்போ நான் காட்டு, நான் சமைக்கிறேன், என் விருப்பப்படி சமைக்கிறேன். நீ சமைச்சு உன் விருப்பப்படி சமை.
எங்கே என் விருப்பப்படி எங்கே சமைக்க விட்றாங்க? வாழ்க்கையில்
சமைக்க விடாத கிங்ஸ்டாவை போய் தூக்கி போட்டு ஏறி மீதி.
ஒரு தடவை கூட நான் ஆசைப்பட்ட மாதிரி சமைக்க முடியலையே. என்ன?
அவ்வளோதான், நம்ம எல்லா காய்கறிகளையும் போட்டு நல்லா வதக்கிட்டோம். இந்த பொரிச்சு வச்ச சிக்கனை 2-3 அப்படியே பிச்சு போட்டேன், அதையும் போட்டுக்கலாம்.
ஓய் கிளம்புங்க
கிளம்புங்க.
ஆமாம், அடுத்த காலைல தான் தட்டு தட்டி விடுவாங்க.
அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேக வச்ச
அரைப்பதமாக வேக வச்ச சோறு,
பிரியாணி அரிசி சோறு. நல்லா இது மொத்தமாக போட்டுருவோம்.
தூக்கி தட்டு.
பாத்தியா क्या कहना பாத்தித்தோ.
என்ன பாட்டு பாடு?
ஆ, பாத்தித்தோ பாத்தித்தோ தோ தோ. என்ன எங்கள் வீடு பூரா அந்த பாட்டு தான். எங்கே கறித்துண்டு குத்தி.
சரியா?
சிக்கன் ரைஸ்ரா மண்டையா. நீ இங்கன காமியா மூஞ்சி பெரிய.
சிக்கன் கிடைக்குமா?
சோயா சாஸ் அடுத்து.
என்ன ஓடியுமா?
நம்ம வீட்டில் இருக்க பொடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி விடுங்க, அவ்வளோதான். பெப்பர் பொடி. அடுப்படி சின்னதாக இருக்குது. கொஞ்சோண்டு டொமேட்டோ சாஸ், அதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லி சாஸ் லைட்டாக போட வந்துச்சு.
போடணுமா? போடு போடு. லைட்டாக போட்டுக்குங்க, பத்தலைனா.
பார்த்துக்கிட்டு போடுங்க. எனக்கு தேவைப்பட்டுச்சா நான் போட்டேன். கொத்தமல்லி தண்ணி கொஞ்சம் போடணும். அவ்வளோதான். நான் பக்கத்தில் எப்படி நல்லா இருக்கா ஸ்க்ரீனு? ஏன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரைஸ் போட்டு எடுத்துட்டேன். ரைஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்ல மறந்துடாதீங்க. அவங்கள ஆஃப் பண்ணிட்டு அடுத்து லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சு அவங்களுக்கு சாப்பாடு பேக் பண்ணிட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு அவங்கள வந்து அடுத்து ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு உங்கள்கிட்ட வந்து வீடியோவில் சந்திக்கிறேன். தீமு கிளம்பியாச்சா? டேய், சாப்பிட்டு கீப்பிட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. லஞ்செல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்னைக்கு சாப்பாடுக்கு என்னதுமா தீமு? ரைஸ். இங்கே இருங்க இவங்கள எந்தி தலை சீவிட்டு கிளம்பு.
10 மணிக்கு தான்.
குளிச்சுட்டு யூனிஃபார்ம் மாற்றியாச்சு, ஆனால் இன்னும் கிளம்பலை.
2 கிலோ.
ஓட்டப்பல்லு. அதாவதுமா, இவர் வந்து எப்பயுமே ஸ்கூல் இவருக்கு பென்சில் கேட்க மாட்டார், ரப்பர் கேட்க மாட்டார், எதுவும் கேட்க மாட்டார். ஸ்கூலுக்கு கிளம்பும் போது அம்புட்டு உங்களுக்கு ஞாபகம் வரும். என்ன?
நான் என்ன
நான் என்ன தானையா?
The voice.
தி பாய்ஸா? அப்போ இவர் யார், கேர்ளு?
7 மணி ஆனவனு ஓடிடுது. அவ்வளோ நேரம் நல்லா டீ குடிச்சு தின்னுட்டு கிடப்போம்.
தி கேர்ள்.
7 மணி ஆனவனு ஓடிடுது, ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டுருவாங்க.
இவளுக்கு மேலே தூக்குனா பையன் ஜாவாளுங்க. இவளுக்கு எங்கேயும் தூக்கி போடலாம் வேணாம், அடிக்கலாம் தேவையில்லை. பயம் பொறுத்தது தலைக்கு மேலே தூக்குனா போதும், என்ன சொன்னாலும் கேட்பா.
நாளைக்கு மேலே தூக்கினா உசுரே போயிருக்காரு. காலை காலை பிடிக்க பிடிச்சிட்டாரு. சைனா சைனா.
இந்தா இவங்க டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை நிப்பாட்டி வச்சிருக்கதான் இப்போ கடுப்பில் இருக்காங்க. அவ்வளோதான், இப்போ கிளம்பிடுவாங்க. கிளம்புங்க, டைம் ஆகிட்டல. பேக் எடுங்க, லஞ்சு பேக் எடுங்க. பென்சில் வெளியே உங்கள் அப்பா நிற்காக, வெளியே போய் கேளு. வா எந்தி எந்தி. பாய் பாய். அவர் மறந்துடுவார் எப்பயும். பாய் சொல்லுங்க எல்லாரும். அடே போய் வாங்கி கொடு பென்சில் எல்லாம், அழுதுருவான்.